ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம திருவெம்பாவை பாடல் இருபதை எப்படி படிக்கிறது, அதனோட அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். பாட்டா படிச்சிடலாம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். பாசுரத்தோட அர்த்தம் என்னன்னா, சிவபெருமானே, எல்லாவற்றிற்கும் முதலானவன் நீ இல்லையா? தாயுமானவன் நம்ம சொல்கிறோம், ஆதி மந்தமும் இல்லாதவன் சொல்கிறோம், அவர் தான் பா நம்மளை வந்து காக்கக்கூடிய வல்லமை மிகுந்தவன் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான முதலாவதாக இருக்கக்கூடிய உன்னை, உன் பாத கமலங்களை வணங்குகின்றோம் அப்படின்றாங்க. எல்லாவற்றுக்கும் முடிவானவனும் நீதான். எல்லாவற்றுக்கும் முடிமையா முடிவாயும் உள்ள உன்னுடைய பாத மலர்களை, மென்மையான அந்த பாத திருவடிகளை நாங்கள் பணிகின்றோம். எல்லா உயிர்களையும் படைக்கக்கூடிய மகிமையுள்ள அந்த பெருமையுடைய சிவபெருமானே, உன்னுடைய பொற்பாதங்களை நாங்கள் சரண சரணடைகின்றோம். முழுமையாக எங்களை சரணாகதியாக நாங்கள் அளிக்கின்றோம், சரணடைகின்றோம். எல்லா உயிர்களுக்கும் வந்து வாழ் அவங்க வாழ்ந்துட்டுருக்கிற காலத்தில், இந்த உலகத்தில் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்தில் இன்பமான வாழ்க்கையை தரக்கூடிய அந்த பெருமையுடைய அந்த மலர் அடிகளை நாங்கள் வணங்குறோம், திருவடிகளை நாங்கள் பிரார்த்திக்கிறோம், வணங்குறோம். உயிர்களை வந்து அழித்து அதனுடைய இறுதி காலத்தை தருகின்ற அந்த இணையற்ற காலடிகளையும் நாங்கள் வணங்குகின்றோம். அதாவது உயிரோடு இருக்கும் பொழுது இன்பங்களை கொடுக்கறதுக்கும், நாங்கள் இந்த உலகத்தை விட்டு போகும்போது எங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த அழிக்கின்ற அழிக்கவும் செய்கின்ற அந்த சிவபெருமானுடைய பாதங்களை நாங்கள் வணங்குகின்றோம் அப்படின்றாங்க. திருமாலாலையும் பிரம்மனாலையும் காண முடியாத அந்த திருமுடி, அந்த அடிமுடி தரிசனமானது நாங்கள் வந்து பார்க்க முடியும். அந்த காண முடியாத அந்த தாமரை பாதங்களை நாங்கள் பார்க்குறோம். ஸோ அந்த பார்க்கறதுக்குரிய பெருமிதம் எங்களுக்கு இருக்குது, அந்த பெருமை எங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிவபெருமானே, எங்களுக்கு பிறப்பற்ற நிலை தரணும். அப்படிப்பட்ட வரத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த திருவடிகளை நாங்கள் பிடிக்கின்றோம். சிவபெருமானை வந்து நாங்கள் நம்ம வந்து சொல்லும் பொழுது எப்படி சொல்லுவோம்னா, இந்த பந்த பாசங்கள் சம்சாரத்திலிருந்து நம்ம விடுபட்டு போகிறவங்கள தான் வந்து சொல்லுவாங்க. சிவனை வந்து போய் பிடிச்சிக்குவாங்க கடைசி காலத்தில் சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையை தருகின்ற அந்த பிறப்பற்ற நிலை, அந்த பற்றற்ற நிலையை தரக்கூடிய அந்த பாதங்களையுடைய சிவபெருமானை நாங்கள் பற்றி பிடித்து கொள்கின்றோம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. உன்னோட ஐக்கியமாகி உன்னுடைய நினைவுகளோட இந்த குளத்தில் நாங்கள் நீராடுறோம் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துடைய அர்த்தம். இப்போ இதனுடைய வரி வரியாக இருக்கிறத அர்த்தத்தை பார்க்கலாம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், ஆதியாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பாத கமலங்களை நாங்கள் பிடிக்கின்றோம். போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், அந்தமாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை நாம் போற்றுகின்றோம். அந்த பாதங்களை, செந்தளிர்களான அந்த பாதங்களை நாங்கள் போற்றுகின்றோம். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், எல்லா உயிருக்கும் தோன்றக்கூடிய இந்த உலகத்தில் தோன்றுவதற்கு படைக்கும் அந்த கடவுளான அந்த சிவபெருமானை நாங்கள், அந்த பொற்பாதத்தை நாங்கள் வணங்குகின்றோம், போற்றுகின்றோம். போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், எல்லா உயிர்களுக்கும் போகத்தை, அதாவது இன்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய பாத க அந்த பூம்பாதங்களை, கழல்களை நாங்கள் போற்றுகின்றோம். போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், எல்லா உயிருக்கும் வந்து அழிவையும் கொடுக்கக்கூடிய அப்படின்னு சொல்லி அந்த அழிவையும் கொடுக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய பாதங்களை நாங்கள் போற்றுகின்றோம். போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், பிரம்மனும் பெருமாளும் கூட பார்க்க முடியாத அந்த அடிமுடி தரிசனத்தை நாங்கள் பார்க்குறோம், பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருக்கிற எங்களுக்கு அந்த சிவபெருமான் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த சிவபெருமானுடைய பாதங்களை நாங்கள் போற்றுகின்றோம். போற்றியா மார்கழி நீராடேலோர் எம்பாவை, உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர், எங்களை ஆட்கொண்டிருக்கும் அந்த சிவபெருமானுடைய பாதங்களை நாங்கள் நீராடி நாங்கள் போற்றுகின்றோம் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய அர்த்தம். இன்னொரு தடவை இதை பார்க்கலாமா? போற்றி அருளுக நின்னாதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். ஓம் நம சிவாய.